பிரசாந்த் கிஷோரின் கணிப்பை பொய்யாக்கிய congress, பாஜக அதிர்ச்சி தோல்வி. அதாவது லோக்சபா தேர்தல் 6 கட்ட தேர்தல் முடிந்துவிட்ட நிலையில் கடைசி கட்ட லோக்சபா தேர்தல் வரும் ஜூன் 1ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனால் பிரச்சாரங்கள் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. அந்த வகையில் பிரபல தேர்தல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் லோக்சபா தேர்தல் குறித்து கடந்த சில நாட்களாகவே பல முக்கிய கருத்துக்களை கூறி வருகிறார். குறிப்பாக கடந்த 2019 காட்டிலும் பாஜக அதிக இடங்களை வெல்ல வாய்ப்பிருப்பதாக பிரசாந்த் கிஷோர் கூறியது முதல் விஷயம். சமீபத்தில் ஒரு செய்தி சேனலில் பேசிய அவர் 2019 லோக்சபா தேர்தலை காட்டிலும் இந்த முறை பாஜக சிறப்பாக செயல்படும் என்று கூறியிருந்தார். கடந்த 2019 லோக்சபா தேர்தலில் பாஜக 303 இடங்களை பெற்றிருந்த நிலையில் அதை காட்டிலும் இந்த முறை பாஜக சிறப்பாக செயல்படும் என்று கூறியிருந்தார் பிரசாந்த் கிஷோர். இந்த நிலையில்தான் தற்போது பிரசாந்த் கிஷோரின் கணிப்பை பொய்யாக்கும் வகையில் தற்போது தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக 2024 லோக்சபா தேர்தலில் அப்படி எதுவும் இல்லை. 2 கட்ட பாரத் ஜோடோ யாத்திரையை முடித்து congress எம்பி rahulganthi மேற்கொண்ட பிரச்சாரம் பெரிய அளவில் கவனம் பெற்றது. வேட்பாளர் தேர்வு தொடங்கி பிரச்சார யுக்தி, களப்பணி வரை எல்லாவற்றிலும் இந்த முறை congress டாப் நாச் என்றுதான் சொல்ல வேண்டும். வெற்றியோ தோல்வியோ congress இதுவரை இல்லாத எழுச்சியுடன் போட்டி போட்டிருக்கிறது. முக்கியமாக அகிலேஷ் யாதவ், mk Stalin, Tejashwi Yadav, Aravind Kejriwal என்று மாற்றுக் கட்சி தலைவர்களுடன் இணைந்து rahulganthi செய்த பிரச்சாரங்கள் பெரிய கவனம் பெற்றன. modi யின் பேச்சுக்கு உடனுக்குடன் வீடியோ போட்டு பதிலடி, கையில் இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தோடு பிரச்சாரம், கையில் அம்பேத்கர் படத்தோடு பிரச்சாரம் என்று ஒரு திராவிட கட்சி போல முழு மூச்சாக பாஜகவை எதிர்த்து காங்கிரசுக்கு புதுமுகம் கொடுத்து இந்த முறை rahulganthi பிரச்சாரம் செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அங்கே congress கட்சியின் இந்த அபார எழுச்சிக்கு அவர்களின் முறையான திட்டமிடல் மற்றும் வியூகங்கள் காரணமாகும். களத்தில் மேற்கொண்ட பிரச்சாரம், சமூக வலைதள பிரச்சாரம் முறையாக திட்டமிட்டு காய் நகர்த்தியது, பத்திரிகைகளில் முறையாக விளம்பரம் கொடுத்தது என்று congress கட்சி பாஜகவை இந்த தேர்தலில் திக்கி திணற வைத்தது. வெற்றியோ தோல்வியோ congress சிறப்பாக சண்டை செய்தது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் அங்கே கட்சி தேர்தல் ஆலோசகராக நியமித்திருந்த சுனில் தான். திட்டங்களை வகுத்த பலரில் இவரும் ஒரு காரணம். ஆங்கிலம், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு, தமிழ், மலையாளம் மற்றும் குஜராத்தி உள்ளிட்ட பல மொழிகளை தெரிந்த சுனில் பிரபல அரசியல் ஆலோசகர் ஆவார். தமிழ் மற்றும் ஆந்திரா பூர்வீகத்தை கொண்டவர். மேலும் தெலுங்கானாவை congress கைப்பற்றியதற்கு முக்கிய காரணமும் இந்த சுனில் தான். அதேபோல் பிரசாந்த் கிஷோர் போல் இல்லாமல் சுனிலை ஊடகங்களிலோ சமூக வலைதளங்களிலோ பார்க்க முடியாது. காங்கிரசின் 2024 தேர்தல் பணிக்குழுவின் முக்கிய மாஸ்டர் மைண்ட் மைண்ட்ஷேர் அனலிட்டிக்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த 39 வயதான சுனில் மிகவும் வித்தியாசமானவர். ஐபேக்கின் பிரசாந்த் கிஷோரை போல இல்லாமல் இவர் மிகவும் அமைதியானவர், அரசியல் சார்பற்றவர். ஆனால் இந்த முறை congress உறுப்பினராகவே சேர்ந்துவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மேலும் இவர் மீதுள்ள கோபம் காரணமாகத்தான் பிரசாந்த் கிஷோர் congress தோற்கும் என்று கொளுத்தி போடுவதாக கணிப்புகளும் கூறி வருகின்றன. congress கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலரும் கூட இவரை பார்த்தது இல்லை. congress rahulganthi யின் பாரத் ஜோடோ யாத்திரையின் பெரும் பகுதியை திட்டமிட்டது. ராகுல் என்ன செய்ய வேண்டும் என்று பிளான் செய்தது எல்லாமே சுனில்தான். அதேபோல் தமிழ்நாட்டிலும் congress கட்சிக்கு என்று 2024 வியூகங்களை வகுத்து கொண்டிருக்கிறார். பிரசாந்த் கிஷோர் போல இல்லாமல் சுனில் நேரடியாக அனைத்து பணிகளையும் செய்யக்கூடியவர், கட்சி நிர்வாகிகளுக்கு நேரடியாக ஆலோசனைகளை வழங்கக்கூடியவர். 2014க்கு முன்பு இவரும் பிரசாந்த் கிஷோரும் சேர்ந்து பணியாற்றி அதன் பின்னர் பிரிந்து விட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் பிரசாந்த் கிஷோரின் கணிப்பையே பொய்யாக்கி இந்த லோக்சபா தேர்தலில் congress அபார வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.